கடல் தாண்டும் பறவை கூட வெற்றி கொடிக்கட்டு நீ ஜெயிச்சிட்ட மாறா, எதிர்நீச்சல் அடி, இந்த மாதிரி சாங்லாம் போட்டா கொஞ்சம் கரெக்டா இருக்கும். சார் இங்க வாங்க சார், வாங்க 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 சார், நான் வாசல் நிக்கிறேன், நீங்க வரிசையில் இல்லைங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா உள்ள போன ஒவ்வொரு ஆளும் வெளியே வந்து போட்டோ எடுத்து அழுதுட்டு இருப்பாங்க. வழிபோக்கர் மாதிரி என்னன்னே தெரியாத மாதிரி ஏன் என்னாச்சுன்னு கேளுங்க. அதை நாங்க தெரியாம போட்டோ எடுத்து ஃப்ரேம் போட்டு கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த பால்கனி பந்தயம், டிராக்டர் கம்பெனிக்காரங்க சண்டைக்கு வந்தாங்கன்னா அனுசரிச்சு போய்க்கிங்க. எல்லாரும் பிசினஸ் பண்ணுமா இல்லையா? இந்த வருஷம் நம்ம எடுக்கிற ஒவ்வொரு கிளிக்கும் ஒவ்வொரு கிளிப்பும் தான் 2 வருஷம் பிசினஸ். போட்டோ பத்தலையா? போன வருஷம் எடுத்த போட்டோலாம் இருக்குது, அதெல்லாம் எடிட் பண்ணி போட்டுக்கோங்க. வீடியோல எமோஷன் பத்தலையா? தம்பி டாடா ஏஸ் வண்டியை முக்கில் நிப்பாட்டு. சார் நீ அங்க போயிருங்க. டாடா ஏசிக்குள்ள 4 அழுக்கு சட்டை, 2 சிமெண்ட் மூடை, 10 காய்கறி மூடை வச்சிருக்கேன். பத்தாவதுக்கு டீ கடைக்காரன்ட்டையும் மளிகை கடையிலையும் பேசிட்டேன். பசங்க வந்தோன்னே சட்டையை மாத்தி விட்டு வேலை ஆக்குற 4-5 ஃபுட்டேஜ் எடுத்துருங்க. அப்போ இப்போ நவ்வு தென்னு ஏதாச்சும் எடிட்டிங்ல போட்டு குண்டக்க மண்டக்க வேலையை போட்டு இன்னைக்கே 50 அட்மிஷன் பிடிக்கிறோம். சரிங்களா? சரி ஓகே, பார்த்து கேப்சர் ஆயிக்குங்க. 2 கேமராமேன் மாத்திரம் நிக்கிறீங்களா? ஓகே வாங்க. ஓகே எல்லாம் வரப்போற டைம் ரெடியா இருந்துங்க.